Hello friends, welcome to Latha's vlog and Cooking. இன்றைக்கி நம்மளோட சேனலில் கேரட்டையும் கேப்சிகம் இது ரெண்டை மட்டும் வச்சு ரொம்ப சிம்பிளான ஒரு பொரியல் தான் பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். வந்து கடாய் வச்சுருக்கேன். கடாய் வந்து ஹீட்டான பிறகு நமக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆயில் ஹீட்டான பிறகு நம்ம சும்மா கொஞ்சமாக வந்து கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு பொரிய விட்டுறலாம். கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்ச பிறகு ஸ்லைஸாக நான் ஒரே ஒரு ஆனியன் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு இது கூட நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. நம்ம போட்டிருந்த வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி டிரான்ஸ்பரண்ட்டாக ஆன பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இந்த கேரட்டை ஆட் பண்ணிக்கலாம். கேரட் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது அது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம போட்டிருந்த இந்த கேரட்டை நல்லா இந்த ஆனியன் கூடயே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்து இது கூட நான் கொஞ்சமாக சால்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடயே நம்ம வந்து கேப்சிகமும் ஆட் பண்ணுவோம். ஸோ அதுக்கும் சேர்த்தே தான் வந்து நான் வந்து சால்ட்டை ஆட் பண்ணியிருக்கிறேன். அடுத்து ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஃப் ஸ்பூனு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேமை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கேரட் வேகிறதுக்கு நம்ம தண்ணிலாம் வந்து எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. நம்ம லிட்டு போட்டு கவர் பண்ணிட்டோம் அப்படின்ட்டுனா அந்த ஸ்டீம்லேயே வந்து இது நல்லா வெந்துடும். ஸோ தண்ணி எதுவும் நீங்கள் ஆட் பண்ணாதீங்க. நம்ம ஊற்றிருந்தால் ஆயிலும் இந்த ஸ்டீமில் வர அந்த வாட்டருமே வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மூடி போட்டு வைக்கும்போது அந்த மூடியிலேருந்து ட்ராப் ஆகிற வாட்டரே வந்து இதுக்கு போதுமானது. ஸோ அதுலேயே வந்து இந்த கேரட்டு நமக்கு நல்லா வெந்துடும். இந்த மாதிரி இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு குக் ஆகிடுச்சு கேரட்டு. ஸோ இந்த மாதிரி குக் ஆன பிறகு இது கூட நம்ம கடைசியாக குடமிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். ஏன் வந்து குடமிளகாவை இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, குடமிளகா சீக்கிரமாக வந்து குக் ஆகிடும். கேரட் கூட குடமிளகாவை ஆட் பண்ணிட்டோம் அப்படின்ட்டுனா ரொம்ப வெந்து போய் மசிஞ்சு போன மாதிரி ஆகிடும். ஸோ அதனால தான் வந்து கொஞ்சம் ஃபைனலாக நம்ம இதை ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு க்ரன்ச்சினஸ் இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துருந்த அந்த குடமிளகாவும் ஓரளவுக்கு வேகட்டும். அதுக்கு நான் வந்து ஒரு 3 மினிட்ஸுக்கு லிட்டு போட்டு கவர் பண்ணிடுறேன். வாங்க, இப்போ எல்லாமே வந்து நல்லா குக் ஆகிடுச்சா அப்படின்ட்டுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம போட்டிருந்த குடமிளகாவும் வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஃபைனலாக இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து நான் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், சூப்பரான கேரட் குடமிளகா ரெசிபி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்குலாம் வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் இந்த மாதிரி சைட் டிஷ் வந்து செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்ட்டுனா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்ட்டுனா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு சிம்பிள் ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.